தமிழகத்துல கடந்த சில நாட்களா வரதட்சணை கொடுமையால அடுத்தடுத்த பெண்கள் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருது. சமீபத்துல திருப்பூர்ல இருபத்தி ஏழு வயதான ரிதன்யா என்பவர் முன்னூறு சவரன் நகை, எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ளான கார் மற்றும் ரெண்டரை கோடி ரூபாய் செலவு செய்து திருமணம் செய்து வைத்த நிலையில வரதட்சணை கொடுமையால தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே போல திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில லோகேஸ்வரி அப்படிங்கிறவங்க திருமணமான வெறும் நான்கே நாட்கள்ல வரதட்சணை டார்ச்சரால விபரீத முடிவு எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தமிழகத்துல மற்றொரு சம்பவம் அரங்கேறியிருக்கு. அதாவது நூறு சவரன் நகை, முப்பத்தி ஏழு லட்சத்துல சொகுசு கார், திருமணமான மூணே மாதத்துல புது பெண் பலி. யார் இவங்கன்னா கவிதா. இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞரா இருக்காங்க. திருமணமான சில மாதங்கள்லயே மர்மமான முறையில உயிரிழந்திருக்காங்க. வரதட்சணை கொடுமை மற்றும் சந்தேகத்திற்குரிய காயங்கள் குறித்து பெற்றோர் புகார் கொடுத்திருக்காங்க. இன்னும் இந்த வரதட்சணை கொடுமையால எத்தனை பெண்களோட உயிர் இழக்க போறோமோ, இந்த வரதட்சணை அப்படிங்கிற ஒரு விஷயம் இனிமேலாவது மாறுமா, இல்ல இது இப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.